குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் மங்காப் தீ விபத்து வழக்கின் தீர்ப்பை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் ருமேதியா ஏரியாவில் மூணாவது மாடியில் இருந்து விழுந்த வெளிநாட்டவர் பலி. அடுத்து குவைத் கைத்தான் ஏரியாவில் பேச்சுலர் தங்கியிருந்த இருபத்தாறு பில்டிங்களுக்கு மின்சார நீர் துண்டிப்பு. இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் மங்காப் தீ விபத்து தற்செயலாக நடந்ததாக விசாரணை அறிக்கை வெளியாகியுள்ளது. குவைத்தில் இருபத்தி நாலு மலையாளிகள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேரின் மரணத்துக்கு காரணமான மங்காப் தீ விபத்து வழக்கு இந்த தீ விபத்து தற்செயலானது என்றும் இந்த சம்பவத்தில் குற்றம் நடந்ததாக சந்தேகிக்க எந்த சூழ்நிலையும் இல்லை என்றும் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சர்வதேச விமான நிலையத்துக்கும் மும்பை விமான நிலையத்துக்கும் இடையே விமான சேவையை தொடங்க இந்திய விமான நிறுவனமான ஆகாசாவின் கோரிக்கைக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் எகிப்து நாட்டு லிப்ட் டெக்னீஷியன் ஒருவர் ருமேதியா பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மூணாவது மாடியிலிருந்து கீழே விழுந்து பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் நகராட்சி அதிகாரிகளால் கைத்தான் ஏரியாவில் தங்கியிருந்த இளைஞர்களின் இருபத்தாறு வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. தனியார் குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் பேச்சுலர்களுக்கு எதிரான தடை உள்ளிட்ட பல்வேறு விதிமீறல்கள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.